ஓபிஎஸ் அங்கே போயிருக்கார். ஆனால் சில மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும் அதை வெரிஃபை பண்ணிக்கலாம்னு போயிருப்பேன். No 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 அதெல்லாம் போகிறதுக்கு லீகல் கன்சல்டன்ஸ் இருக்காங்க. இதுக்குன்னு இவர் டெல்லியிலும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இவர் போயிருக்கிறது மறுபடியும் பிஜேபி அவங்கள பார்த்து பேசதான். ஆனால் பிஜேபி தலைவர்களோடு பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டோம். இவர் போன உடனேயே அடுத்த தனி விமானத்தில் துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் போயிருக்கார். குருமூர்த்தி அவர்கள் போய் இவருக்கு பிஜேபி தலைவர்களோட இவருக்கு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கார் அப்படின்னு உறுதிப்படாத நியூஸ் வந்திருக்கிறது. அது வந்ததில் இவர் வந்து பிஜேபியும் சரி இது பண்ணலான்னு, அதனால பிஜேபி இவங்களுக்கு சிக்னல் கொடுத்துருக்கணும். இன்னொரு உறுதிப்படாத நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிசம்பர் பத்தாம் தேதி ஒரு மாநாடு, ஏடிஎம்கே மாநாடு நடக்கும். அதில் வந்து ஓபிஎஸ் அவரை சூழ்ந்த மற்ற தலைவர்களும் ஏடிஎம்கேவில் சேருவார்கள் அப்படின்னு ஒரு பேஜ் உறுதிப்படாத நியூஸ் தான் வந்திருக்கு. எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்டாக இருக்குன்னு தெரியாது.